ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றாரு. உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா நாலு கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு மூணு கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த நாலு கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு கூடிய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஆறாவது ராசினால இது உழைக்கக்கூடிய பக்குவம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ராசியுடைய குணத்தை பாருங்க, புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்களா, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் கண்டிப்பா கன்னி ராசியில இருக்கும். ஏன்னா இந்த ராசியில யார் புதன் உச்சமா இருக்காரு, அப்ப பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்குங்கிறாங்க கன்னி ராசி என்பவர்கிட்ட. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, குழந்தை மாதிரி குணம் இருக்குங்கிறாங்க. அதனால அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ஒரு பெண்ணோட உருவத்தை கொடுத்துருக்காங்களா. அப்ப கன்னிங்கிறது என்ன, முழுக்க முழுக்க ஒரு இளமையான தோற்றம், இளமையான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் கன்னிராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும்.
ஒரு முடிவு பண்றதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கன்னிராசி. நிலராசி அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் கன்னிராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். இதுதான் கன்னியுடைய குணமே. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன யோகத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இப்ப சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பேசுறோமா, உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா நல்லா இல்லைன்னு பாத்துக்கோங்க. சுக்கிர புத்தி வருதா பார்த்துக்கிட்டு பலன் வைங்க, சூப்பரா இருக்கும். சரிங்களா? ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம எதாச்சும் சாதிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. சொகுசு காரு சொகுசு பங்களாக்குன்னு அதிபதி சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லாம இந்த பொதுவாக இந்த சுக்கிரன் எடுத்துக்கிட்டே பாருங்க, கலைக்கு ரொம்ப அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. கலை இசைக்குன்னு அதிபதி சுக்கிர பகவான். இனிப்புக்கு காரகர், உணவு தானியத்துக்கு காரகர் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியிலே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து சனி பகவான் ஆறாம் பாவத்தை சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் கும்பராசியில. ஏழாம் பாவத்தை செவ்வாயும் ராகும் சேர்ந்துருக்கு. அதாவது மீன ராசியில அடுத்து எட்டாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மேச ராசியில ஒன்பதாம் இடத்துல சுக்கிர சூரிய பகவான் சுக்கிர பகவான் குரு பகவான் ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுதான் அமைப்பு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. புதன் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு போறாரு. உங்க ராசி அதிபதி கரெக்டா பத்தொன்பதாம் தேதி பயிற்சி வருது, சுக்கிர பயிற்சி. முப்பத்தி ஒண்ணாம் தேதி உங்க ராசி அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு போறாரு. அது மட்டும் எட்டாம் பாவத்துல இருக்காரு. ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். யாருக்கு? கன்னி ராசிக்காரர் இருக்கும். ஏன்னா கேது இங்க வந்துருச்சா ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். கன்னி ராசியை கேட்டு பாருங்களேன், ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்க முடியாத பக்குவ நிலையில இருப்பாங்க. கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியல எல்லா விஷயத்திலையும் சரி. கன்னி ராசிக்காரங்க ஸ்டெடியான ஒரு மைண்டு இவங்கள்ட்ட இல்லை. அக்டோபர் மாசம் பத்தாம் தேதியில இருந்து ஒரு குழப்பத்துல இருப்பாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம தொழிலையும் வேலையிலையும் ஒரு மந்தமான தன்மைகள் கண்டிப்பா கன்னிராசிக்கு இருக்கும். அந்த வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஒரு குழப்பத்தை கண்டிப்பா கொடுக்கும். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், கண்டிப்பா தொழில் வேலை உத்தியோகத்துல ஒரு கலகங்கள் இருக்குது. ஆறாம் பாவத்துல சனி இருக்கிறதுனால.
அடுத்து ஏழாம் வீட்டது எட்டாம் இடத்துல இதுக்கு முன்னாடி குரு போயிருந்தார். அங்கேயும் ஒரு ம ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. புதன் உங்களுக்கு நீசமா இருந்தாலும் நிறைய பேருக்கு உடல் உபாதையை கொடுத்தாரு. யார்? கன்னி ராசிக்காரர்களுக்கு. நண்பர்கள்ட்ட பிரச்சனை வச்சாரு, கூட்டு தொழில பிரச்சனை வச்சாரு, தொழில ஒரு மந்தமான தன்மையை வச்சாரு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை வச்சாரு. இது எல்லாமே இருந்துச்சுன்னா கன்னிராசி கண்டிப்பா இருக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத நம்பர்லாம் சொல்றேன், கண்டிப்பா இந்த பிரச்சனை கண்டிப்பா உண்டுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இனிமே எதிர்காலம் எப்படி போகணும்? ஏன்னா படிக்கக்கூடிய மாணவன் என்ன பாருங்க, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை தள்ளப்பட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்லையோ ஏதோ ஒரு வழக்குகளையோ ஒரு நிலுவையில இருக்கும். வழக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். வழக்கு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இல்ல ஏதோ ஒரு இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு வழக்க கண்டிப்பா பார்த்திருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. நீசத்தை விட்டு புதன் பகவான் ஏறிட்டார், எட்டாம் பாதம் வந்துட்டார், இன்னும் ஒன்பதாம் பாதம் வந்துட்டார், இன்னும் சூப்பரா இருக்கும். விட்டது எல்லாமே பிடிப்பாங்க, விட்டது எல்லாமே பிடிப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இனிமே எல்லா பாக்கியமும் உங்களுக்கு வரும். ஒரு சுப வரைய செலவு பண்றாங்க, இப்ப பண்ண போறாங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ரெண்டு பிளான் அவங்க மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இது கட்டிடுவாங்க. இப்ப முப்பத்தி ஒண்ணாம் தேதி இந்த புதன் பகவான் மாறிட்டாரு. இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பாருங்க, சுக்கிரன் போய் தொட்டுட்டோம்னா பயங்கரமான ஒரு யோகம் வந்து வந்துடும் உங்களுக்கு. அப்ப வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. இதை வாங்க போறீங்க பாத்துக்கோங்க. இது நூத்துக்கு நூறு பெர்சன்ட் மாறாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி திருமணத்துல உள்ள பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், எவ்வளவு ஒரு பிரச்சனை பார்த்தீங்க, வழக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்காது. திருமணம் நடக்காம எவ்வளவு பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே இப்ப நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். கரெக்டா முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் அவர் மாறிட்டாரு புதன், கண்டிப்பா திருமணங்கள்லாம் சூப்பரா கைகூடி வந்துடும். ஆல்ரெடி இப்ப பேசி வச்சிருப்பாங்க, ஆனா திருமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா வந்துடும். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில தடைகள் வராது. அது முதல் திருமணம் சரி, ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிருங்க. எவ்வளவு ஒரு பூர்வீக சொத்துல கலகம், போட்டி, பிரச்சனை, தடை வந்தாலும் சரி, சொத்துக்கள்ல இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நிறைய பேர் குழந்தைகள்லாம் மருத்துவ செலவு நிறைய பண்ணி பத்தியில கன்னிராசிக்காரங்க இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்குது. இது எல்லாமே டைமிங் பர்டிகுலரா சூப்பரா கொடுக்குறாரு. யாருக்கு? கன்னி ராசிக்காரர்களுக்கு.
அப்ப நான் இங்க கெட்ட பலனா கன்னிராசிக்கு நான் சொல்ல மாட்டேன், நல்ல பலனா கண்டிப்பா சொல்லலாம். வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை இடமாற்றம் இருக்குது. புதன் எட்டுல இருந்தாவே வெளிநாட்டு மாற்றங்கள் வரணும். ஆல்ரெடி பாருங்க, இந்த சுக்கிர பேச்சில் நீங்க வேலை மாறிடுவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு பாருங்க ஒன்பதாம் இடத்து அதிபதி, அவர் தான் வேலையை மாத்தக்கூடிய கிரகம். அப்ப வேலை உத்தியோகத்தை மாற மாத்த போறீங்க. சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, அவருடைய சாரத்துல சனி பகவான் இருக்காரு, வேலை உத்தியோகம் கிரகம். அதனாலதான் வேலை மாறுவீங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க மாத்தலாம், பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். தசாபதியை மட்டும் பாத்துக்கங்க ஜாதகத்துல. ஏன்னா கன்னிராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தே கன்னிராசிக்காரர் தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய சேனல் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதம் முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. பார்த்துக்கோங்க, யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பாரு. அதனால நீங்க போகக்கூடிய பாதை இனிமே வெற்றி பாதையா வருது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களும் பாருங்க, இனிமே தொழில் சந்தோஷம் சூப்பரா இருக்கும் பாருங்க. தொழில் வேலை ரெண்டுமே கேரண்டி அழகா கொடுப்பாரு. வேலை இடமாற்றமும் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கும் வெளியூர்ல உள்ளவங்களுக்கும் அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் லாபம் வருது. எப்ப வருது? கரெக்டா அந்த புதன் பகவான் வந்து சுக்கிர பகவான் தொடுவார். எப்ப? முப்பத்தி ஒண்ணாம் தேதி இந்த சுக்கிர பேச்சில பாருங்க, கண்டிப்பா தொழில் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். இது எல்லாமே சூப்பரா வருது. பொருளாதார நகையோ பணமோ நீங்க வாங்குவீங்க. ஏன்னா குரு உங்களை பாக்குறதுனால வாங்க போறீங்க. வாங்கணும். ஏதாச்சும் ஒரு பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் நீங்க வாங்குவீங்கன்னு சொல்லி உங்க ஜாத உங்க அமைப்புல ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப வாங்கிருவீங்க. இந்த கோச்சாரக்கரம் கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா ராசி ஒன்பதாம் இடத்துல தான் எல்லாமே கிடைக்கணுங்க. உங்களுக்கு கிடைக்காத நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும், அவ்வளவுதான். ஒன்பதுங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அப்ப அந்த சுக்கிரனோட சேர்ந்து சுக்கிரன் சுக்கிரன் தானே ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அவரோட சேர்றாரு இந்த புதன். அப்ப கொடுப்பாருல்ல. அப்ப அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே வரணும் உங்களுக்கு. அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க. இனிமே அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. மே மாசம் கரெக்டா முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க தொடர்பு உங்களுக்கு வரும். புதன் சூரியனை தொற்றுவார், இந்த சுக்கிர பணத்தை தொற்று தொற்றுவார் புதன் பகவான். அப்ப அரசாங்கம் மூலம் அரசுங்க அரசியல் மூலம் நிறைய அனுகூலத்தை தேடி கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா வருது உங்களுக்கு அந்த அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கையும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பையன் எல்லாமே வெற்றிகள் தேடி வரும் பாத்துக்கோங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா பண்ணலாம். பெண்களுக்கு மீனா தொழில் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி என்ன பண்றாங்க பாருங்க, லாபத்தை சூப்பரா கொடுப்பாரு.
இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க உத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, ஏதோ அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. ஏதோ சுபகாரியம் வீட்டில் நடக்கும்போது சுப செலவு கண்டிப்பா குடும்பத்துல வருது. தொழில் வேலை உத்தியோகம் நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்லா அனுபவமா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க போக எல்லாமே வெற்றியா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை பாக்குறீங்க. அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க உலக ஆலைக்கூட திறமை வருது. நான் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. வேலை உத்தியோக மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். படிப்புகள் நல்லபடியா வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். திடீர் ராஜயோகம் வருது. லாட்ரி யோகம்னா உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கும். பார்த்து வெளிநாள் உள்ளவங்களாம் சொல்றேன், சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு வருது. இனிமேல் பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், தொழில் எல்லாமே நீங்க தானே கொடுப்பதை எடுத்து பார்ப்பீங்க. நீங்க எதுலையுமே எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி போகக்கூடிய ஆள் இல்லை. நீங்க பயங்கரமா கற்பனை இருக்கும் பாருங்க உங்கள்கிட்ட. கற்பனை, இசை, கலையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறப்போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் எல்லாமே சூப்பரா வருது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் வருது. உயர் பதவி கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா தேடி வருது. அடுத்து சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. நல்ல ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல போய் நிறைய வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மெயினா கட்டிடத்துறை, மெயினா பாருங்க காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து போலீஸ் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் பிசினஸ் பண்ணக்கூடிய டிரைவர் சம்மந்தோட வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ண போறீங்க. திருமண பேச்சு நிறைய பேசுவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு போது ஒரு பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு வரப்போகுது. நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்குறீங்க. அப்ப இந்த எதிர்காலம் பாருங்க எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீ போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமையுது.